வணக்கம். இப்போ நம்ம தொடர்ந்து வந்து என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஜவுளி கடைகளில் வந்து, அதாவது மொத்த விலை ஜவுளி கடைகளில் வந்து ஆடி ஆஃபர் எங்கெங்கெல்லாம் போட்டிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வந்து இன்னொரு கடையில் வந்து இப்போ பார்க்க போகிறோம். சுபலட்சுமி, ஸ்ரீ சுபலட்சுமி அப்படிங்கிற கடையில் தான் ஆடி ஆஃபர் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்து பார்க்க போகிறோம். பட் இந்த கடை வந்து எப்படின்னா ரொம்பவுமே மிகப்பெரிய மொத்த விலை கடை. மதுரையிலே வந்து பெரிய மொத்த விலை ஜவுளி கடை இது. இவங்க வந்து கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க, அந்த கண்டிஷன்ஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ பொதுவாகவே இவங்க கடையில் வந்து மூவாயிரம் ரூபா மினிமம் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அது நேரில் வந்தால். ஆன்லைன் அப்படின்னா ஐயாயிரம் ரூபா. ஸோ அந்த கண்டிஷன்ஸ் எப்போவுமே இருக்குது. அது தவிர ஆடி தள்ளுபடியில் அவங்க வந்து ரொம்பவே குறைவான விலைக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த கடை வந்து எங்கே இருக்குங்கிறத சொல்லிடுறேன். மதுரை விளக்குத்தூண் வழியாக நீங்கள் நேராக வர்றப்போ நாச்சியார் வரும். நாச்சியாரை தாண்டின உடனே நவபத்கானா தெரு வரும். அது வேற ஒன்றுமே இல்லை, ஏகே அகமது கடை இருக்கின்ற சந்து. அந்த சந்தில் நீங்கள் அது நுழைஞ்சு லாஸ்ட் வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே வந்து இடதுபுறம் வந்து சுபலட்சுமி, sri subhalaxmi textiles வந்து இருக்குது. ஸோ இதுதான் அந்த sri subhalaxmi textiles பாருங்க. இப்போ நம்ம அந்த சு sri subhalaxmi textiles உள்ள நுழையிறோம். இந்த மாதம் முழுக்க ஆடி ஆஃபர் இருக்குது. இப்போ இருக்கிற ஆடி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் வாங்க.
இது ஒன் ஃபிஃப்டி போ நூற்றி ஐம்பது ரூபா.
வெறும் நூற்றம்பது ரூபா தான்.
போன வருஷம் கூட நாங்கள் வீடியோ போட்டோம்.
ஆமாம்,
இந்த வருஷம் கூட கிரேஜி சேனலில் நாங்கள் ஆடி ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்கள், சூப்பர் சார் இருக்கு.
செம்மையாக இருக்குங்க.
ஒன் ஒன் ஃபிஃப்டி நூற்றம்பது ரூபா.
ஃபுல்லாகவே வெல்வெட்டு தான். வெல்வெட்டு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் இருக்கு.
ஃபுல் ஸ்டோன் வச்சது நூற்றம்பது ரூபா.
வெறும் நூற்றம்பது ரூபா தான்.
ஃபுல் ஃப்ரெஷ் பீஸ் தான், வித் ப்ளவுஸோட சேர்த்து
ஃபுல்லாக எம்ப்ராய்டரி. ப்ளவுஸ்லேயே உங்களுக்கு வந்து அந்த எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் போட்டு செம்மையாக இருக்குங்க.
சூப்பராக இருக்கும். அது பாருங்கள், ஒன்றுனா ஒரு ஒரு பீஸ் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கு.
சூப்பராக இருக்கு.
இது ஒரு மாடல் பாருங்கள், ஒன் ஃபிஃப்டிக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ஒன் ஃபிஃப்டி ஃபுல்லாக silver sequence work பண்ணியிருக்காங்க.
Full silver, full silver, ஃபுல்லாக சில்வர் தான்.
ஜம்கி ஒர்க் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க.
Super item, super quality, one fifty. அடுத்தடுத்து ஒரு ஒரு பீஸ் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் வித் ப்ளவுஸோட சேர்த்து.
ஒன் ஃபிஃப்டி வித் ப்ளவுஸோட ரேட்டே வந்து நூற்றம்பது ரூபா தான்.
ஒன் ஃபிஃப்டி ஓன்லி ஒன்.
இது எடுத்துகிட்டு போயிட்டு எவ்வளோக்கு விற்கலாம்ண்ணா?
இது சாரீஸு வந்து நைன் ஹண்ட்ரடோட piece, nine hundred piece தான்.
Nine hundred piece. ஆ,
உங்களுக்கு ஆடி ஆஃபரில் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் நூற்றம்பது ரூபா.
சாருக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கே.
வாவ், செம்மையாக இருக்குங்க சேலை ஃபுல்லாகவே.
சாரீஸ் பாருங்கள்,
சேலை பாருங்க எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்கும். ஒன் ஃபிஃப்டி
நூற்றம்பது ரூபாங்க.
சேலை பாருங்கள், வித் ப்ளவுஸ்.
ஸோ இதுவும் ஸ்டாக் இருக்க வரைக்கும் மட்டும்தான்.
ஸ்டாக் இருக்கிற ஓடு தான். சாருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
வாவ், செம்மையாக இருக்குங்க.
அது நான் ஒன்று ஒரு ஒரு பீஸ் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். மாடலிங்கில் எவ்வளோ அழகாக இருக்கும், பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
வேற லெவலில் இருக்குங்க சேலை.
சூப்பராக இருக்கும். ஒன் ஃபிஃப்டியில் நீங்கள் மதுரை எங்கேயுமே வாங்க முடியாது.
ஓகே, இது வந்து செட்டு செட்டாக எடுக்கணுமா, பீஸ் பீஸ் எடுத்துக்கலாமா?
நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பத்து பீஸ் பேக்கிங் வரும்.
ம்,
நீங்கள் கடையில் நேராக வந்து வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம், பிடிச்சி எடுத்துக்கலாம்.
பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
ஆன்லைன் பர்ச்சேஸ் எல்லாமே தனித்தனியாக கவர் பேக்கிங் இருக்குது, பிடிச்சி வாங்கலாம்.
எல்லாமே தனித்தனி கவர் பேக்கிங்ல தான் இருக்குது. பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் கண்டிப்பாக ஆடியோட பண்ணேன்னு கண்டிப்பாக பத்து பீஸ் பேக்கிங் வரும். நூற்றி ஐம்பது ரூபா ஐட்டம் சூப்பராக இருக்கும்.
நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா போன டைம் வந்து செட் செட்டாக கொடுத்தாங்க. பட் இந்த டைம் வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு சிங்கிள் சிங்கிளாக வேணுன்றதை எடுத்துக்கலாம்.
ஆமாம், நூற்றி ஐம்பது ரூபா சிங்கிள் கொடுக்கலான்னு கடையில் வந்து வாங்கணும்.
கடையில் வந்து வாங்கணும்.
கடையில் வந்து வாங்கினா தான் சிங்கிள் கொடுக்க முடியும். இதே
இதெல்லாம் வந்து நீங்கள் கவுன் தைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும்.
இது ரேட் வந்து நீங்கள் நீங்கள் ஆன்லைனில் தேவை இருந்தால் நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செட்டு தான் வாங்கணும். நாங்கள் ஆடியோடு சொல்லிட்டு இருக்கோம். ஆடி இல்லை இல்லாமல் நீங்கள் பிடிச்ச எடுத்துக்கலாம். இது ஒன் ஃபிஃப்டி வந்து சரக்கு பாருங்கள் எப்படி இருக்குது. ஃபுல் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள்.
துணி பூனமில் போட்டிருக்காங்கங்க. சூப்பராக இருக்குது சேலை. கிளாத்து ஃபுல்லாகவே சுரஸ்கி ஒர்க். வாவ், வேற லெவலில் இருக்குது.
சூப்பராக இருக்குது. ஃபிரோஜி வர கோல்டு காப்பர் காப்பர் வரைக்கும் இருக்குது.
காப்பர்
ஒன் ஃபிஃப்டிக்கு எப்படி இருக்குது சேலை?
வேற லெவலில் இருக்குது சாரி.
சூப்பராக இருக்கும். ஃபெல் பில் ப்ளவுஸ் ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி இருக்குது.
அதுவும் ப்ளவுஸ் பாருங்க, Fancy blouse.
Fancy blouse.
நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் கூட இப்படி ப்ளவுஸ் வராது நம்மளுக்கு.
அந்த ப்ளவுஸ் வராதே. நூற்றி ஐம்பது ரூபா எங்கேயுமே வாங்க முடியாது மதுரை.
எங்கேயுமே வாங்க முடியாது.
ஒன் ஃபிஃப்டி ருபீஸில் ஒன் ஃபிஃப்டியில் எங்கேயுமே வாங்க முடியாது, கேரண்டி சொல்கிறேன்.
துணி பாருங்க, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கும். ஐட்டம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
வேற
அடுத்து உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் காமிக்கிறேன் பாருங்கள். ஹேண்ட் ஒர்க் காமிக்கிறேன், சூப்பராக இருக்கும். ஹேண்ட் ஒர்க் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது.
Hand work, full hand work தானாங்க.
Full hand work, full hand one fifty
நூற்றம்பது ரூபா. Hand work sequence work ஃபுல்லாக hand sequence work பண்ணியிருக்காங்க.
full hand work பாருங்கள். சாரீஸ் எப்படி இருக்குது
வா, வேற லெவலில் இருக்குது சாரி. இதில் கலர்ஸ் வேணாலும் நீங்கள் இப்போ நேரில் வந்தீங்கன்னா சூஸ் பண்ணி பொறுமையாக பார்த்து எடுத்துக்கலாம்.
பீஸ் பாருங்கள். ஆமாம், ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பத்து பீஸ் வாங்கணும்.
இது ஃபுல்லாக ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாதிரி கீழே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும், மேலே ஃபுல்லாக இந்த டிசைன் வந்துடும்.
எவ்வளோ சூப்பர் இருக்குது, எப்படி இருக்குது பாருங்கள்.
ஹெவி கிராண்டாக ஃபங்க்ஷன் வியர் மாதிரி
அந்த ஸ்டைலில் வரும், ஹெவி கிராண்டாக இருக்கும் பாருங்கள். இப்படி இருக்குது சேலை.
பாருங்க, செம்மையாக இருக்குது.
ஒன் ஃபிஃப்டிக்கு எப்படி இருக்குது?
ஒன் ஃபிஃப்டிக்கு வேற லெவலில் இருக்குது.
நூற்றம்பது ரூபா. எப்படி சேலை இருக்குது?
இதெல்லாம் அப்படியே நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா யோசிச்சீங்கன்னா லெஹங்கா அந்த கீழே இது மாதிரி போட்டுக்கலாம்.
பிராண்டட் ஐட்டம் ஃபுல்லாக. அங்கே பாருங்கள், இந்த பீஸோட பேக்கிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பீஸோட பேக்கிங் சூப்பராக இருக்கும். நீங்கள் கடைக்கு வந்து வாங்கினீங்கன்னா ஒரு ஒரு பீஸ் சிங்கிள் பீஸ் வாங்கினா வாங்கிடலாம். சப்போஸ் நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, இல்லை வெளிநாட்டில் இருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் பத்து பத்து பீஸ் பேக்கிங் தான் வாங்கணும். ஆன்லைன் மட்டும் பத்து பீஸ் பேக்கிங் வரும். மினிமம் வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் ஃபைவ் தௌசண்ட், கடையில் வந்தால் மூவாயிரரூவா. மூவாயிரம் கடையில் வந்தால் நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸ்னே வந்து ஒரு பில்லு கண்டிப்பாக மூவாயிரூவாக்கு போடணும். ஒரு பீஸ் வேணும்னு கேட்டால் நாங்கள் தர மாட்டோம். கண்டிப்பாக மூவாயிரூவாக்கு பில்லு வாங்கணும். ஒரு ஒரு பீஸ் நீங்கள் பிடிச்சி வாங்கிக்கலாம் கடையில். இதே வாங்கிடலாம், ஒரு பத்து பீஸ், இதில் ஒரு அஞ்சு பீஸ், அந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸுக்கு மட்டும் கடைக்கு வராதிங்க, நாங்கள் கொடுக்க மாட்டோம். இங்கே ஹோல்சேல் மட்டும் தான். சிங்கிள் சிங்கிள் பீஸு மட்டும் கடையில் எடுத்துக்கலாம். நீங்கள் நாங்கள் சிங்கிள் பீஸ் தான் சொல்லியிருக்கோம்னு சொன்னால் நீங்கள் ஃபோன் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து வியாபாரம் ஹோல்சேல் கடை தான். ஒரு ஒரு பீஸ் நாங்கள் கொடுக்க மாட்டோம். நீங்கள் கடையில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிங்கிள் பீஸு ஒரு பத்து மூவாயிரம் நாலாயிரம் பில்லு போடணும். இந்த மாதிரி ஐட்டம் பாருங்கள் எப்படி இருக்குது பீஸ் பாருங்கள்.
வாவ், செம்மையாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சு நீங்கள் தீபாவளிக்கு சூப்பர் ரேட் வச்சு விற்றுக்கலாம்.
தீபாவளிக்கு கண்டிப்பாக நீங்கள் சம்பாதிக்கலாம் இந்த மாதிரி ஐட்டம் வச்சு. இது நாங்கள்
வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துட்டு குறைஞ்சபட்சம் இரநூறுவாய்க்கு விற்றா கூட உங்களுக்கு வந்து பீஸுக்கு ஃபிஃப்டி ருபீஸ்
கண்டிப்பாக வந்து இது வந்து ரேட்டு வந்து ஐநூறுரூவாக்கு விற்றுக்கலாம் அந்த மாதிரி மாடல்.
ஐநூறுரூவாய்க்கு கூட விற்றுக்கலாம். நீங்கள்
இது வந்து ரேட்டு வந்து நம்மளுக்கு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற ரேட்டு வந்து நைன் ஹண்ட்ரடோட பீஸு. நாங்கள் ஆடிக்கு வந்து ஒரு கொடுத்துட்டு இருக்கோம். ஆடி ரிடக்ஷனும் ஆடி கிளியரிங்க்கு நாங்கள் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க.
பீஸோட பீஸ் வர கூட பாருங்கள் நீங்கள்.
தொள்ளாயிரம் ரூபா சேலை வெறும் நூற்றம்பது ரூபா.
ஆமாம், நைன் ஹண்ட்ரட் ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு இருக்கோம். சேலோட பீஸ் பார்த்தா உங்களுக்கு வரத்து தெரியும் உங்களுக்கு. நாங்கள் வீடியோவில் சொல்கிறோன்னு கணக்கு கிடையாது.
நீங்கள் நேரில் வந்தே பார்த்து எடுத்துக்கோங்க.
ஐட்டம் பாருங்கள், நேராக வந்தால் பார்த்தா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் எப்படி இருக்குது சேலை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தாயே உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் எப்படி இருக்குது சேலை.
கலர்ஸ் வாவ், செம்மையாக இருக்குங்க. சூப்பராக இருக்கு.
சேலோட ப்ளவுஸ் பாருங்கள்,
வேற லெவல்ல இருக்குங்க.
சூப்பராக இருக்கும். ஒன் ஃபிஃப்டி, நூற்றி ஐம்பது ரூபா தான். எவ்வளோ பீஸ் வேணும் வாங்கிடலாம். உங்களுக்கு தேவை இருக்கிறத எடுத்துக்கலாம். பீஸோட ஒர்க் பாருங்கள் எப்படி இருக்குது.
பேக்கிங்லாம் பாருங்க, எல்லா சாரியோட பேக்கிங்குமே பக்கா பேக்கிங்.
சூப்பர் பேக்கிங் இருக்குது. ஃபுல் பேக்கிங், ஃப்ரெஷ் பீஸ் தான். டேமேஜ் ஒட்டை அழகு எதுவுமே கிடையாது. நாங்கள் ஆடியில் விற்கிற சரக்கு ஃபுல்லாக வந்து ஃப்ரெஷ் பீஸ் தான். ஒட்டை அழகு எதுவுமே இல்லை. பீஸோட பீஸ் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது இந்த பீஸ் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் நீங்கள் கஸ்டமைஸ் ட்ரெஸ் தைக்கிறதுக்குலாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
நாலஞ்சு ட்ரெஸ் தைக்கிறது
இதோட வந்து இது என்ன சொல்கிறது, லைனிங், இந்த பீஸோட லைனிங்.
ஃபுல்லாக
ஆமாம், நெட்டு மாதிரி இந்த மாதிரி வந்தால் லைனிங் வரும் உள்ள.
லைனிங்கும் வந்துடும். அதுவும் அட்டாச்சாகவே கொடுத்துறாங்க.
கண்டிப்பாக அட்டாச்சாக கொடுத்துக்குறேன், சான்ஸு கிடையாது.
மிஸ் ஆக கூட சான்ஸ் இல்லை உங்களுக்கு பேக்கிங்கில் எடுக்கும்போது.
சூப்பராக இருக்கும். இந்த பீஸு அழகாக இருக்கும். இந்த ஆடியில் வந்து மதுரை நீங்கள் எந்த கடைக்கு போனால் கூட இந்த ரேட்டில் வாங்க முடியாது. நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நாங்கள் வருஷம் வருஷம் ஆடி ரிடக்ஷன் போட்டுட்டு தான் இருக்கோம். நாங்கள் ஹோல்சேல் ரேட்டில் ஆடி ரிடக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு.
செம்ம பிளாக்காக இருக்குது இது.
பீஸ் பாருங்கள், சில்வர் பாருங்கள், இதோட பிளாக் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பீஸ்.
வாவ், லெவலில் இருக்குங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க.
இந்த ரேஞ்சுக்கு பார்த்தீங்களா?
நூற்றம்பது ரூபாய்க்குலாம் இப்படி சேலை எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது.
எங்கேயுமே வாங்க முடியாது.
சூரத் போனால் கூட வாங்க முடியாது.
நீங்கள் சூரத் போனால் கூட வாங்க முடியாது. மதுரை நீங்கள் எந்த கடையில் போனால் கூட இந்த ரேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியாது. யூடியூப் எல்லாம் ஆள் போட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஒன் ஃபிஃப்டிக்கு சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
செம்மையாக இருக்கு பாருங்க. நூற்றம்பது ரூபா தான்.
குவாலிட்டி பக்கா குவாலிட்டி இருக்குது.
சூப்பர் பிளாக்ல செம்ம அழகா இருக்கு சாரி.
சூப்பராக இருக்கும். இதோட கலெக்ஷன் பாருங்கள், பேக்கிங் பாருங்கள், சூப்பர் பேக்கிங் சார்ஜ் இருக்குது.
எல்லாத்தையும் நம்மளால உடச்சு காமிக்க முடியல. ஆனால் சேலை ஃபுல்லாக செம குவாலிட்டியாக இருக்குங்க.
இந்த பேக்கிங் பாருங்கள், இந்த பாருங்கள் பேக்கிங் பாருங்கள் எப்படி இருக்குது. சூப்பர் ஃப்ரெஷ் பீஸ் இருக்குது. இந்த பேக்கிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள் ஃபுல் பேக்கிங் சார்ஜ்.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
பேக்கிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கலர் சார்ட் பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சூப்பர் இருக்குது.
உங்களுக்கு வேண்ட கலர் நீங்கள் இந்த ஐட்டம்ல இல்லாத கலரே கிடையாது.
ஆமாம், சாருக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரேஞ்ச் எப்படி இருக்குது?
வேற லெவலில் இருக்கு.
சூப்பர் லேட்டஸ்ட் ஐட்டம் இருக்குது. ஏதோ ஒரு ஐட்டம் பாருங்கள். இப்போ இந்த ஐட்டம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆரி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. ஆரி ஒர்க் சூப்பராக இருக்குது.
ஆரி ஒர்க்குங்க.
ஆரி ஒர்க், ஆரி ஒர்க் பாருங்கள்.
நூற்றம்பது ரூபாய்க்கு ஆரி ஒர்க். ப்ளவுஸே வாங்க முடியாது, ஆனால் ஆரி ஒர்க் சேலை.
இந்த பாருங்கள் ஆரி ஒர்க் சூப்பராக இருக்கும்.
ஃபுல்லாக பாருங்க, இந்த பால்ஸ் பாருங்க, ஆரி balls, full and full aari balls.
ஐட்டம் பாருங்கள், aari work piece பாருங்கள் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, வேற லெவலில் இருக்கு.
சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த சேலையெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் எங்கேயும் வாங்க முடியாது.
பீஸ் எப்படி இருக்குது?
வாவ்,
ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது.
ஒர்க்கை பாருங்க, வேற லெவலில் இருக்கு.
நான் உங்களுக்கு வேறு லெவலோட பீஸ் இருக்கே. ஒன் ஃபிஃப்டி சேலை பார்த்தீங்களா எப்படி இருக்கே? இது வித் ப்ளவுஸோட சேர்ந்து ஒன் ஃபிஃப்டி. எங்கே அப்படியாச்சு நைன் ஹண்ட்ரட்.
அந்த பிளவுஸ் பாருங்க. இந்த பிளவுஸ்லாம் நீங்கள் போட்டிங்கனாலே அப்படியே அழகா வித்தியாசமா இருக்கும்.
நைன் நைன் ஹண்ட்ரடோட பீஸ் இருக்குது. மினிமம் நைன் ஹண்ட்ரடோட பீஸ் நான் சொல்கிறேன்.
பிரைடலுக்கே நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க.
இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது,
செம்மையா இருக்கு. பிரைடல் வியருக்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கரண்ட் டக்குன்னு கட் ஆயிருச்சு நம்ம எடுக்கும் போதே. அந்த லோ லைட்டிங்ல எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க இந்த சேலை.
சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள்
செம்மையா இருக்கு. வெறும் நூற்றம்பது ரூபா தான். நீங்கள் எடுத்துட்டு என்கேஜ்மெண்ட்டு கூட கொடுத்துடலாங்க.
சூப்பராக இருக்கும் பாருங்கள்,
கிஃப்ட் கொடுக்கறதுக்குலாம் இந்த மாதிரி ஐட்டத்தை வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல. இங்க பாருங்க, ஆரி அந்த ஓவர் ஷேப் இதுவும் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க.
சூப்பராக இருக்கும். ஆரி ஒர்க்
ஆரி சீக்வன்ஸ், ஆரி பால்ஸ் எல்லாமே வச்சு செம்மையா இருக்கு.
ஆரி ஒர்க் இருக்கு, அழகாக இருக்கும், லேட்டஸ்ட்டாக இருக்கும், லேட்டஸ்ட் மாடல். வருஷம் வருஷம் நம்ம உங்களுக்கு ஆடி ரிடக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ கூட ஆடி ரிடக்ஷன் கொடுக்குறோம் பாருங்கள். ஆடி ரிடக்ஷனில் இந்த ரேட்டில் உங்களுக்கு எங்கேயுமே வாங்க முடியாது மதுரையில். நீங்கள் கிரேஜி சேனலில் எவ்வளோ வீடியோ பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க. நம்ம மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு அந்த ரேட்டில் வந்து அந்த மாதிரி ஆஃபர் உங்களுக்கு யார் தர முடியாது.
இந்த மாதிரி சேலை, இந்த மாதிரி ஆஃபரும் நீங்க
நீங்கள் நம்ம சேனல் பாருங்கள் எப்படி இருக்குது, மல்டி கலரில் பாட்டுங்க, பிளேக்கில் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
மல்டி கலருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. பிளாக்ல மல்டி கலர் சூப்பரா இருக்கு.
ஒன் ஃபிஃப்டி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒன் ஃபிஃப்டியில் உங்களுக்கு மதுரையில் வந்து இன்றைக்கி ஒரு கர்ச்சீப்பு வாங்க முடியாது. மதுரையில் வந்து ஒன் கர்ச்சீப்பு வாங்க முடியாது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. எவ்வளோ ஃபேன்சி சேலை எங்கே கிடைக்கும் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி.
இதெல்லாம் நீங்க கஸ்டமைஸ் ட்ரெஸ் தைக்கிறதுக்கும் அந்த இதுக்கும் பிளைனா கூட பிளவுஸ் போட்டீங்கன்னா செம்மையா இருக்கும்.
கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பர் ஐட்டம் இருக்குது, லேட்டஸ்ட் குவாலிட்டி இருக்குது, நல்லா இருக்கும். இதில் கலர் சார்ட் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும் பாருங்கள்.
இது ஃபுல்லா ஆரி ஐட்டம்.
இன்றைக்கி தான் இன்றைக்கி தான் சரகே இறங்கியிருக்கே பாருங்கள். இன்றைக்கி தான் சரகே இறங்கியிருக்கேன், ஃபுல்லாக ஆடி ஐட்டம் இன்றைக்கி ஃபுல்லாக இறங்கியிருக்கே பாருங்கள்.
எல்லாத்தையும் நம்மளால காமிக்க முடியாது.
சூப்பராக இருக்குது.
கைக்கு வர்றதுதான்.
இது ஒரு பீஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கு, இதுல சீக்வன்ஸ் இருக்கு, ஆரி இருக்கு, எல்லா ஐட்டமும் கலந்து இருக்கு.
இந்த பாருங்கள் சூப்பர் ஐட்டம் இருக்குது பாருங்கள்,
மேக்ஸிமம் நேர்ல வந்தீங்கன்னா சூப்பரா எடுத்துட்டு போயிடலாம்.
சூப்பராக எடுக்கலாம். இந்த ஆடி வீடியோ வந்து இப்போ ஸ்டாக் இந்த ஐட்டம் மட்டும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. யார் முதல் பார்க்குறாங்க கையோடு வாங்கிட்டு போயிடுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியாக ஸ்டாக் இருக்குது.
நீங்க இதெல்லாம் வந்து பத்து நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஸ்டாக் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது.
கண்டிப்பாக ஸ்டாக் இருக்காது, கண்டிப்பாக ஸ்டாக் இருக்காது. இந்த ரேட்டுக்கே உங்களுக்கு எங்கேயுமே வாங்க முடியாது. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பீஸ் பாருங்கள். எவ்வளோ சீக்கிரமாக பார்க்குறீங்க, எவ்வளோ சீக்கிரமாக ஆர்டர் கொடுங்க.
நீங்க வர முடியலன்னா கூட ஆன்லைன் ஆர்டர்ஸ் கொடுத்தீங்கன்னா கூட நல்ல பீஸா இவங்களே வந்து போட்டு கொடுத்துருவாங்க.
கடைக்கு வந்து நாங்கள் போட்டுக்கிறோம்.
இல்ல வீடியோ கால்ல கூட பண்ணி நீங்க முடிஞ்சா டைம் இருந்தா வீடியோ கால் பண்ணிடுவாங்க, சூஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
ஆமாம், இந்தா பாருங்கள். ஆடி ஐட்டம் மட்டும் வீடியோ கால் பண்ண மாட்டோம்.
ஓகே.
ஆடி ஐட்டம் மட்டும் வீடியோ கால் கிடையாது.
ஆ,
என்ன சரக்கு ஆடியில் நாங்கள் காமிக்கிறோம். நாங்கள்
இப்போ நீங்க வீடியோ பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா அதுக்கேற்ற மாதிரி செட்டு போட்டு கொடுத்துருவீங்க.
அதே மாதிரி ஏற்ற மாதிரி உங்களுக்கு செட் பண்ணி நாங்கள் கொடுத்துருவோம்.
ஆ, கொடுத்துருவீங்க.
ஒரு ஒரு பத்து பத்து பீஸ் வேறு பேக்கிங் வரும்.
ம்,
பத்து பத்து பீஸ் பேக்கிங் வந்து நீங்கள் ஆன்லைனில் மட்டும் பத்து பத்து பீஸ் பேக்கிங் வரும். பத்து பீஸ் ஒரு கட்டுக்கு வரும். நீங்கள் ரெண்டு கட்டா மூணு கட்டா நீங்கள் எவ்வளோ ஆர்டர் தேவை இருந்தால் நீங்கள் ஆர்டர் கொடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்லைனில் அனுப்பி விட்ருவோம். மற்ற சரக்கு பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் கூட நீங்கள் மற்ற சரக்கு ஆன்லைனில் பார்த்துக்கலாம். ஏன்னா ஆடி ஐட்டம் மட்டும் உங்களுக்கு வீடியோ காலிங்கில் காமிக்க மாட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு twenty piece thirty piece forty piece எவ்வளோ ஆர்டர் தேவை இருந்தால் நீங்கள் ஆர்டர் கொடுங்க கண்டிப்பாக. இல்லை நாங்கள் வந்து வந்து பார்க்கணுன்னு ஐடியா இருந்தால் நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரமாக உங்களால் வர முடியும் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் நிறையா சரக்கு வச்சுருக்கோம். வந்து வந்து நீங்கள் இந்த மாதிரி ஐடியா ஐட்டம் நீங்கள் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். நாலு வெரைட்டி நாங்கள் வச்சுருக்கோம். ஆடியில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இது ஐட்டம் மட்டும் கிடையாது.
நம்ம எல்லா சரக்கு வந்து ஆடி ரிடக்ஷன் தான் கொடுத்துட்ருக்கோம். போன வருஷமே அப்படி தான் கொடுத்தோம். இந்த வருஷமே நம்ம கடையில் என்ன என்ன ஐட்டம் வெரைட்டி வச்சுருக்கோம்.
அதாவது ஹோல்சேல்ல நீங்க மட்டும் தான் ஆடி ஆஃபர்னு கொடுக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா நாங்கள் வந்து ஆடி ஆஃபர் மட்டும் இந்த மாதம் மட்டும் ஃபுல்லாக வந்து நம்மளோட லாபம் நம்ம சூரத்தில் ரேட்டு கம்மி பண்ணி நம்ம ஆஃபீஸில் கம்மி ரேட்டு கம்மி வாங்கிட்டு நாங்கள் கஸ்டமருக்கு வந்து ஆடி ரிடக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பிராசோ வந்து ஒரு மார்க்கெட்டில் என்ன ரேட் இருக்குது நம்ம கொடுக்குறோம். பிராசோ ஒரு ஐட்டம் பாருங்கள். பிராசோவில் வந்து நம்ம வந்து டூ நைன்ட்டிக்கு கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்கள்.
அதாவது இப்போ ஆஃபீஸ்ல சூரத்துல போயிட்டு ரெகுலரா வாங்கக்கூடிய வியாபாரி என்ன ரேட்டுக்கு வாங்களோ அதை நீங்க மதுரையிலே கொடுக்குறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த ரேட்டு கொடுக்குறோம். இன்றைக்கி டூ நைன்ட்டிக்கு நம்ம பிராசோ கொடுக்குறோம் பாருங்கள்.
With blouse.
With blouse six thirty cut two ninety, இரநூத்தி தொண்ணூறு பிராண்டட் பிராசோ இரநூத்தி தொண்ணூறுரூவா சூப்பராக இருக்கும்.
ம் பிராண்டட் தான். ஓகே, எல்லாமே ஃபேன்சியா இருக்குங்க. உங்களுக்கு இதுல டிசைன்ஸ் என்னென்ன? காப்பர், சில்வர் எல்லாமே
டிசைனு வந்து இதில் நிறைய காப்பர், சில்வர், கோல்டு இதில் நிறையா வந்து நான் உங்களுக்கு கலெக்ஷனு காமிப்பேன் பாருங்கள்.
எல்லாமே.
கொஞ்சம் கொஞ்சம் நான் ஒரு பத்து பதினஞ்சு மாடல் காமிப்பேன் கடைசியில். நீங்கள் ஆடி ஐட்டமில் நம்ம என்னென்ன வச்சுருக்கோம் கண்டிப்பாக உங்களுக்கு கலெக்ஷன் காமிக்கிறேன்.
துணி இரநூத்தி தொண்ணூறுவாய்க்கு துணி எப்படி இருக்கும்னு யோசிப்பாங்க.
இரநூத்தி தொண்ணூறுரூவா பிராசோன்னு கஸ்டமருக்கு தெரியும். பிராசோ என்ன ஐட்டம்னு பார்த்தா அவர் பேர் சொன்னால் கஸ்டமருக்கு தெரியும்.
பார்த்தாலே அவங்க வந்து பிராண்டட் பிராசோன்றது.
அவர் ஐடியா வந்துடும். பிராசோ என்ன ரேட்டில் வரும், என்ன ரேட்டு மார்க்கெட் ரேட் இருக்குது. அவருக்கு கண்டிப்பாக பத்து ரூபா இருபது ரூபா நம்ம மார்க்கு என்ன பொருள் காமிக்கிறோம் கண்டிப்பாக முப்பது ரூபா நாற்பது ரூபா வந்து உங்களுக்கு ஆடி ரிடக்ஷனில் வந்து ரேட்டு கம்மியாக வரும். என்ன சரக்கு வாங்கினா சரி. இப்போ நாங்கள் ஃபுல்லாக கடையே வந்து ஆடியிலே போட்டிருக்கோம். என்ன என்ன ஸ்டாக் இருக்குது, என்னென்ன வெரைட்டி வந்திருக்கும், இன்னும் நம்ம டெய்லி சரக்கு இருங்கிட்டு இருக்கோம். நாங்கள் சூரத்தில் கம்மியாக பர்ச்சேஸ் பண்ணி ரொம்ப லோ பட்ஜெட்டில் சரக்கு வாங்கி அவர்கிட்ட ரேட் கம்மி வாங்கி நாங்கள் எங்கே ஆடி ரிடக்ஷன் கொடுத்துருக்கோம். நம்ம லாபம் இந்த மாதம் சுத்தமே கிடையாது.
ஓகே
இந்த லாபம் நாங்கள் வாங்குறது இல்லை. வருஷம் வருஷம் ஆடி ரிடக்ஷனுக்கு மட்டும் நம்ம வந்து பர்ச்சேஸ் ரேட்டு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, அதாவது தீபாவளிக்கு வந்து எடுத்து வச்சு அவங்க நல்ல வியாபாரம் பார்க்கணும், ரெகுலர் கஸ்டமர் ஆகணும்ன்றது.
என்ன ரேட்? ஆமாம், நல்லா தீபாவளிக்கு எடுத்து வச்சுட்டு வியாபாரம் பண்ணுற ஐடியா இருந்தால் நிறைய கஸ்டமர் எடுத்து வச்சுக்கிடுவாங்க.
ஓகே,
இதனால் நாங்கள் வருஷம் வருஷம் ஐடி ஆடி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் கலெக்ஷனை பார்த்தாயே உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த மாதிரி ரேட்டில் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் ஒரு ஒரு கஸ்டமர் கண்டிப்பாக கஸ்டமர் இருந்தால் உங்களுக்கு ஐடியா வரும். இது நூற்றி ஐம்பது ரூபா பீஸ் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது ஒன் ஃபிஃப்டியில். அடுத்து நான் ஒரு கலெக்ஷன் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஆடி பிராசோ பார்த்துட்டு இருக்கோம். ஆடி பிராசோவில் ரேட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் ரொம்ப ரொம்ப சீப். டூ நைன்ட்டி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இரநூத்தி தொண்ணூறுரூவா. நாங்கள் மற்ற சேனலில் நிறைய சேனலில் போட்டிருக்கோம். இப்போது ஆடிக்கு வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப சீப்பாக கொடுத்துட்டு இருக்கோம். ரேட் வந்து டூ நைன்ட்டி தான். சூப்பராக இருக்கும். சூப்பர் சூப்பர் குவாலிட்டி இருக்குது. பிராண்டட்
ஃபுல்லாக பாருங்க, பெரிய பார்டர், சின்ன பார்டர், காப்பர், கோல்டு எல்லாமே கிடைக்குது.
சூப்பராக இருக்கும். காப்பரு கோல்டு எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு, எல்லாம் கிடைக்கும் With blouse.
எல்லாமே இரநூத்தி தொண்ணூறுரூவா தான் வித் ப்ளவுஸ்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பிராசோ கியூன். பிராசோ கியூன் வந்து ஜாலரோட உங்களுக்கு ரேட் வந்து முந்நூற்றி முப்பது ரூபா தான். ஆடி ரேட் கொஞ்சம் கூட த்ரீ தேர்ட்டி ஆடி டிஸ்கவுண்ட் முந்நூற்றி முப்பது.
கொஞ்சம் மூடுங்க,
எவ்வளோ வேணும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். முந்நூற்றி முப்பது சூப்பர் குவாலிட்டி, சூப்பர் பிராண்டு.
செம்மையா இருக்கு.
நான் காமிக்கிற பொருள் வந்து எதுவுமே டேமேஜ் ஓட்டு அழகு எதுவுமே கிடையாது.
ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுங்க.
ஃப்ரெஷ் பீஸ் தான். நான் ஒரு பீஸ் காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
கோல்டு பிராஸுங்க, செம்மையா இருக்குங்க.
கோல்டு பிராஸை பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதோட பீஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த கொஞ்சம் போட்டிருக்குது. Super quality. Three thirty only three thirty. Super brand.
இது நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்கு. நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
சூப்பர் கலர் சார்ட் பாருங்கள் எப்படி இருக்குது
இல்லை வீடியோ காலிங்கில் வந்து பார்த்துக்கோங்க, எடுத்துக்கோங்க.
பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக ஆடி ஐட்டம் காமிச்சிட்டு இருக்கோம். ஒரு லீலன் ஐட்டம் இருக்குது. ரேட் வந்து நூற்றி முப்பது ரூபா, ஒன் தேர்ட்டி ருபீஸ்.
வெறும் நூற்றி முப்பது ரூபா தான்.
வேறு நூற்றி முப்பது ரூபா தான்.
ஓகே.
இதில் வந்து உங்களுக்கு அஞ்சு கலர் மேட்சிங் வரும். இந்த அஞ்சு கலர் உங்களுக்கு இப்போ காமிச்சிட்டு இருக்க பாருங்கள். அஞ்சு கலருமே வந்து ஒரு ஃபுல்லாக கட்டு கட்டு எடுக்கணும்.
ஃபுல்லாக அப்படியே கட்டு கட்டாக எடுக்கணும்.
ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து செட்டு வாங்கணும். கடையில் வந்து நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம் with ப்ளவுஸோடு சேர்ந்து.
வித் ப்ளவுஸும் without blouse.
இது பாருங்கள், இது எல்லாமே கலர் வரும். இந்த அஞ்சு கலர் வருது.
பாருங்கள், வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு, அதுவும் சில்வர் ஜரி போட்டு லினன் செம்மையாக இருக்குங்க.
லீலன் சில்வர் ஜரி போட்டு நூற்றி முப்பது ரூபா. லீலன் சூப்பராக இருக்கும்.
துணி சூப்பராக இருக்குது.
Linen cotton one thirty rupees.
கலர்ஸ்லாம் நல்லா நல்ல கலர்ஸாக இருக்குது.
சூப்பராக இருக்கும். கலர் சார்ட் பாருங்கள், நூற்றி முப்பது ரூபா தான், ஒன் தேர்ட்டி.
செம்ம கலர்ஸாக இருக்குது.
இதெல்லாம் கலர் சார்ட் வரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சு சூப்பராக சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒன் தேர்ட்டி, நூற்றி முப்பது ரூபா.
எல்லாம் செம்ம கலர்ஸ்.
இது வந்து ஃபுல்லாக வந்து silver zari border, one thirty பக்காவாக இருக்கும் பாருங்கள்.
வாவ், செம்மையாக இருக்குங்க.
நல்ல அழகாக இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் அதெல்லாம் ஆல் கலர் உங்களுக்கு கிடைக்கும் ஒன் தேர்ட்டியில்.
இது ஸ்டாக் இருக்க வரைக்கும் இந்த ஆஃபரா இல்லை இந்த இது ஃபுல் ஐட்டம் ஸ்டாக் இருக்கு?
ஸ்டாக் இருக்கிறவோட தான் ஆஃபர். ஸ்டாக்கோடு இருக்கிறவோட தான் ஆஃபர். நூற்றி முப்பது ரூபா லீலன்.
இதை பாருங்க, சில்வர் இருக்கு, காப்பர் இருக்கு, கோல்டு எல்லாமே கலந்து இருக்கு.
இந்த எல்லாமே கலந்து இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நூற்றி முப்பது ரூபா, ஒன் தேர்ட்டி.
எது வேணாலும் கலந்து எடுத்துக்கலாம்.
இது கடைக்கு வந்தால் கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணணுன்னே ஃபுல்லாக வந்து செட்டு தான் வாங்கணும்.
ஓகே.
ஆன்லைன் பர்ச்சேசிங் ஆடிக்கு மட்டும் செட் எடுக்கணும். மிச்ச டைமில் நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம். இது வித் ப்ளவுஸோட சேர்ந்து இது ப்ளவுஸ் வரும் சேர்ந்து உள்ள. இது ப்ளவுஸ் இருக்கே,
ப்ளவுஸும் லினன் தான்.
ப்ளவுஸ் லீலன் தான். ஒன் தேர்ட்டி ருபீஸ், நூற்றி முப்பது ரூபா.
ஓகே, நூற்றி முப்பது ரூபா தான்.
ஃபுல் பியூர் லீலன். இது உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பீஸ் ஸ்டாக் இருக்குது இப்போது.
இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஐநூறுரூவாய்க்கு கூட சேல் பண்ணுறவங்க இருக்காங்கல்ல.
கண்டிப்பாக ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இது ஃபுல்லாக Siddharth brand item, Siddharth quality.
ம் Okay.
நூற்றி முப்பது ரூபா தான், ஒன் தேர்ட்டி.
நூற்றி முப்பது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு சேல் பண்ணிக்கலாங்க.
அழகாக விற்கலாம். Pure linen one thirty rupees.
செம்ம ஐட்டமாக இருக்குதுங்க. Pure linen
அடுத்த ஐட்டம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோல்டு ஸ்டார். கோல்டு ஸ்டார் வந்து ரேட் வந்து வேறு வந்து முந்நூற்றி எண்பது ரூபா, த்ரீ எயிட்டி ருபீஸ். சரக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
super soft Poonam, Surat work, stone இருக்கும்.
சூப்பர் ஐட்டம், பக்கா பிராண்டு. இந்த ரேட்டு வந்து எங்கேயுமே வாங்க முடியாது. நான் காமிக்கிற பொருள் வந்து ரொம்ப லேட்டஸ்ட் ஐட்டம் தான். ஒரு ஒரு பீஸ் நான் உங்களுக்கு சாம்பிளிங் காமிக்கிற பாரு,
எல்லாம் எல்லாம் தீபாவளி ஐட்டம் இப்போயே வந்துருச்சு போல.
கண்டிப்பாக வந்துருச்சு. ஆடிக்க கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆடிக்கு
தீபாவளி ஐட்டமே நம்ம ஆடிக்க கொடுத்துட்டு இருக்கோம். சரக்கு பாருங்கள், rate, quality, variety, full Aadi discount three eighty தான்.
இதுவும் வந்து ஆடி டிஸ்கவுண்ட் ரேட்டு தான்.
ஃபுல் ஆடி டிஸ்கவுண்ட். குவாலிட்டி பாருங்கள், இதோட வெரைட்டி பக்கா குவாலிட்டி இருக்குது.
நல்லா ட்ரிபிள் கலரில் செம்மையாக இருக்குங்க.
நான் ஒரு ஒரு பீஸ் உங்களுக்கு சாம்பிளிங் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சீப் ஐட்டம் பார்த்தா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது.
வெளி மார்க்கெட்டில் எவ்வளோ ரேட் இருக்கும்?
ஒரு செவன்ட்டி ருபீஸ் வித்தியாசம் இருக்கும்.
இதுக்கும் நம்ம ரேட் அதுக்கு எழுபது ரூபா.
கண்டிப்பாக ஆடி ரேட்டுக்கே நம்ம கடைக்கு ரேட்டுக்கு எழுபது ரூபா ஐம்பது ரூபா வித்தியாசம் இருக்கும். இப்போ நான் ஆடிக்கு கொடுக்குற பொருள் ஃபுல்லாக வந்து ஐம்பது ரூபா நாற்பது ரூபா இன்னும் முப்பது ரூபா ஹோல்சேல் ரேட்டில் வித்தியாசம் இருக்கும். கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும் நம்ம கடைக்கே.
ஹோல்சேல் ரேட்லேயே உங்களுக்கு எழுபது ரூபா வித்தியாசங்க. பட் நம்ம இதில் வந்து எழுபது ரூபா கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம், கம்மியாக இருக்கும் ரேட். ஃபுல்லாக வந்து ஆடி ரிடக்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த பீஸ் பார்த்தா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ் பீஸ் இருக்குது, சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
ட்ரிபிள் கலர், மூணு கலர்
அவர் சொல்கிறாங்க இது வழியாக
எப்படி இருக்குது, எவ்வளோ லேட்டஸ்ட் இருக்குது,
டிசைன்ஸும் சூப்பராக இருக்குங்க. பாடி ஃபுல்லாகவே ஒர்க்கு, சுரஸ்கி ஒர்க் வந்துருது.
சூப்பராக இருக்கும். பக்கா குவாலிட்டி.
ஜிப்பில் ஒரே ஒரு கட்டு தான் இருக்கு.
இந்த பீஸ் பார்த்தா உங்களுக்கு ஐடியா கிடச்சிடும் பாருங்கள். முந்தானி ப்ளவுஸு சாரியோட ஃபுல் ஒர்க் வரும் உள்ளே, நீட்டாக இருக்கும்.
அது நீங்கள் இது இருக்குல்ல.
செம்மையாக இருக்குங்க சேலை.
இப்போ ஐட்டம் வந்து நம்ம கிரேப்பில் பாக்ஸ் காமிச்சிட்டு இருக்கோம். ஆடி கிரேப்பு, சேலை பேர் ஆடி கிரேப்.
சேலை பேரே ஆடி கிரேப்பா?
ஆடி கிரேப் பாக்ஸில் வந்து டூ ஃபிஃப்டி.
ஓகே, நீங்கள் ஆடி கிரேப்புன்னு கேட்டாலே உங்களுக்கு அந்த ஐட்டம் வந்து ஆன்லைனில்
அந்த ஐட்டம் எடுத்து கொடுத்தோம். ஆடி கிரேப் டூ ஃபிஃப்டி. பக்கா பாக்ஸ் ஐட்டம் இருக்குது. கலர் சார்ட் பாருங்கள். சாரி பேர் ஆடி கிரேப்.
சூப்பராக இருக்குங்க.
குவாலிட்டி பாருங்கள். ஒரு பீஸ் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பர் சரக்கு இருக்குது. சாதா கிரேப் கிடையாது. பீஸ் பார்த்தா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் எவ்வளோ சூப்பர் பீஸ் இருக்குது.
நல்லா ஒரு மாதிரி பொலிவாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது.
சாஃப்டாக இருக்கும், பக்கா குவாலிட்டி இருக்குது. இதோட டிசைன் பாருங்கள், கலர் சார்ட், டிசைன், பேக்கிங் பக்கா குவாலிட்டி இருக்குது பாருங்கள். இந்த ரேட்டுக்கே பரவாயில்லை, டூ ஃபிஃப்டி.
நல்லா ஒரு பூனம் என்ன ஃபீல் கொடுக்குமோ அந்த மாதிரி இருக்குது, சாஃப்டாக.
பக்கா சாஃப்ட் இருக்குது, ரொம்ப சாஃப்ட் குவாலிட்டி.
கிரேப்னா வழுக்கும்னு நிறைய பேர் எடுக்க மாட்டீங்க. பட் இந்த கிரேப்பை பார்த்தா எடுத்துருவீங்க.
அந்த சூப்பர் கஸ்தூரி கிரேப், பக்கா ஆடி ஐட்டம் டூ ஃபிஃப்டி, இரநூத்தம்பது ரூபா தான்.
கஸ்தூரி கிரேப் வித் ப்ளவுஸோட
இதில் உங்களுக்கு முப்பது டிசைன் கிடைக்கும், தேர்ட்டி டிசைன் கிடைக்கும். முப்பது டிசைன் நீங்கள் ரெடியாக வாங்கலாம். இப்போ ஸ்டாக்கில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து சில்வர் பிராசோ. சில்வர் பிராசோ வந்து இஸ் பிராசோவில் வந்து ஸ்டோன் போட்டிருக்காங்க. இந்த பாருங்கள், ஃபுல் ஸ்டோன், பக்கா குவாலிட்டி.
ஃபுல் ஸ்டோன் ஒரு பிராசோவில்.
இது பாக்ஸோட வாங்கினீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி எண்பது ரூபா வரும். பாக்ஸ் இல்லாமல் வாங்கினீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும், த்ரீ ஃபிஃப்டி வரும்.
ஓகே, அதாவது பிராசோ விற்கிற ரேட்லேயே உங்களுக்கு வந்து சில்வர் ஸ்டோன் பிராசோ கொடுக்குறாங்கங்க இங்கே.
பக்கா குவாலிட்டி பிராஸ். ஆமாம், பக்கா குவாலிட்டி இருக்கே பாருங்கள்.
அதாங்க
இந்த ரேட்டுக்கே சூப்பராக இருக்கும்.
செம்மையாக இருக்கு பாருங்க. உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
அந்த கலர் சார்ட் வரும். முப்பது முப்பது நாற்பது நாற்பது டிசைன் ரெடியாக இருக்கும். எவ்வளோ பீஸ் சாம்பிளிங் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கோம் உங்களுக்கு.
நம்ம சாம்பிள் பீஸ் தான் காமிச்சிட்ருக்கோம். வித் ப்ளவுஸோட செம்மையாக இருக்கு பாருங்க.
வித் ப்ளவுஸ் பக்கா குவாலிட்டி. கலர் சார்ட் இதில் நிறைய கிடைக்கும்.
ஓகே,
இதுக்கு வந்து அம்ரேலா கார்டன். எங்கேயுமே நீங்கள் இந்த பீஸு இந்த குவாலிட்டி நம்ம monopoly item, Amardeep company item, umbrella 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 super பக்கா அம்ரேலா சிலுக்கு வந்து பக்கா குவாலிட்டி இருக்குது.
பார்டர் வித்தியாசமாக இருக்குது. செக் pattern போட்டு நல்ல பார்டர் செம்மையாக இருக்கு.
ரேட் வந்து த்ரீ எயிட்டி,
ஓகே, இந்த துணி வந்து new launch item.
new launch தான். Three eighty Aadi launch. Aadi launch நம்ம சரக்கு வந்தால் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிப்போச்சு.
ஓகே,
நான் இப்போ ஆடி லான்ச்சுக்கு ஆகுது. நாங்கள் இத்தனை நாள் வந்து லாரி செட்டில் வச்சுட்டு இருந்தோம்.
துணி சூப்பராக இருக்குங்க.
இது அம்ரேலா லான்ச். அம்ரேலா லான்ச்னு கார்டன் ஸ்டைலில் வரும்.
Okay, garden silk ஆ
Amardeep brand item. Rate வந்து த்ரீ எயிட்டி, முந்நூற்றி எண்பது ரூபா தான். பக்கா குவாலிட்டி, பல்லர் சார்ட் ஃபுல்லாக பெட்டிங். இந்த பீஸ் பார்த்தா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் பாருங்கள்.
சூப்பராக இருக்கு.
பக்கா சாஃப்ட் ஐட்டம்.
இப்போ நான் காமிக்கிறது ஆ கலர் நிறைய.
நிறைய கலர்ஸ் இருக்கு.
இப்போ நான் காமிக்கிறது ஃபுல்லாக உங்களுக்கு ஆடி ரிடக்ஷன் தான் காமிச்சிட்டு இருக்கோம்.
ஓகே,
நாங்கள் ஒரு நான் விற்கிற ரேட்டு முதல் ஃபோர் ஃபிஃப்டி தான். உங்களுக்கு இப்போ ஆடியில் த்ரீ எயிட்டியில் கொடுத்துட்டு இருக்கோம். முந்நூற்றி எண்பது ரூபா தான். வித் பாக்ஸ் தேர்ட்டி ஆறு முப்பது கட்டு பக்கா. இது இப்போ நம்ம வந்து லில்லன் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். எம்ப்ராய்டிங் லில்லன். இது ரேட்டு நீங்கள் நாங்கள் சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ரேட்டு வந்து டூ ஹண்ட்ரட் தான், இரநூறுவா தான்.
எவ்வளோ ரேட்டு? வெறும் இரநூறுவா.
இந்த மாதிரி ஃபுல் எம்ப்ராய்டிங் வரும் பாருங்கள்.
My God, வெறும் இரநூறுவா.
சேலோட பாருங்கள். டூ ஹண்ட்ரடில் வந்து மதுரை எங்கேயுமே வாங்க முடியாது. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்கிறேன். நான் ஆடி கொடுக்குறது காரணமே வந்து துணி பாருங்களும் சூப்பர் சரக்கு இருக்குது.
பாருங்க, துணி பாருங்க, ஒரிஜினல் லினன்.
நாங்கள் ஆடி கொடுக்குறது வந்து கடையை மாதம் ஒரு மாதத்துக்கு வந்து எனக்கு சம்பளம் கூட கட்டாது இப்போ இருக்கிற லெவலில். காரணம் என்ன இருக்குது, ஒரு மாதம் நாங்கள் ஆடி வருஷம் வருஷம் கொடுத்து பழகிட்டோம். இதனால் ஆடி வந்து இப்போ ஒரு மாதம் வந்து மக்களுக்காக தான் நாங்கள் இதை கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு மாதம் வந்து ஃபுல் உங்களுக்கு சேவா மாதிரி தான் பண்ணுறோம்.
வெறும் இரநூறுவா.
ரேட்டு வேறே இரநூறுவா தான். சூப்பர் சரக்கு இருக்கே. நீங்கள் வாங்கி வச்சுட்டேன்னு அடுத்த தீபாவளி நல்லா வியாபாரம் நேரம் தான் இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ் ஃபுல் பண்ணி ஸ்டாக் பண்ணி வைங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நான் எல்லா வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன்.
செம்மையாக இருக்குங்க.
இன்றைக்கே இதுதான் சொல்கிறேன். டூ ஹண்ட்ரடில் வந்து எங்கேயுமே வாங்க முடியாது. சூப்பர் பீஸ் இருக்கே, ஃப்ரெஷ் பீஸ், எதுவுமே டேமேஜ் ஓட்டையெல்லாம் கிடையாது. பக்கா பீஸ், பக்கா குவாலிட்டி, எதுவுமே ரீஃபினிஷிங் கிடையாது.
பாருங்க, இதெல்லாம் பாருங்க, எப்படி இருக்குன்னு.
நம்ம ஃபுல்லாக பிராண்ட் தான் வாங்குகிறோம், ஃபுல்லாக மீல் ஐட்டம் தான் வாங்குகிறோம். பக்கா குவாலிட்டி இருக்கே. பீஸ் பார்த்தா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் பாருங்கள்.
எம்ப்ராய்டரி ஒர்க்கு பாருங்க, இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கு வெறும் இரநூறுவா தான்.
ஃபுல் எம்ப்ராய்டிங் இந்த பாருங்கள், இரநூறுவா தான். இதில் எல்லாமே கலந்து வரும். நீங்கள் நான் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணணுன்னு கண்டிப்பாக செட் வாங்கணும். அடிக்க நீங்கள் கடையில் வந்து எடுத்தீங்கன்னா நீங்கள் பிடிச்ச பீஸ் வாங்கிடலாம். சூப்பர் குவாலிட்டி இருக்குது. டூ ஹண்ட்ரட் தான். இது பாருங்கள், Siddharth item. Siddharth item quality ஃபுல்லாக லீலன். ரேட் சிக்ஸ் ஃபிஃப்டி, அறுநூற்றம்பது ரூபா. கேட்லாக் வெரைட்டி இதில் ஃபுல்லாக
கேட்லாக் வெரைட்டி நம்ம வெறும் இரநூறுவாய்க்கு தான் கொடுக்குறோம்.
இரநூறுவா கொடுத்துட்டு இருக்கோம். வேறு இரநூறுவாக்கு தான். இது ஃபுல்லாக சித்தார்த்தில் வந்த கம்பெனி, ஃபுல்லாக சித்தார்த் தான். பீஸ் பார்த்து உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் பாருங்கள். சித்தார்த் ஃபுல்லாக சித்தார்த், சித்தார்த் மிக்ஸ், பக்கா குவாலிட்டி இருக்கே பாருங்கள்.
அறநூறுவா பீஸு இரநூறுவா தான்.
டூ ஹண்ட்ரட் தான். பீஸ் பார்த்தா உங்களுக்கு ஐடியா வந்துடும்ல. நான் ஒரு பீஸ் உங்களுக்கு யூடியூப்பில் காமிச்சா உங்களுக்கு தெரியாதா? ஒரு கஸ்டமர் வந்தால் கண்டிப்பாக அவருக்கு ஐடியா வந்துடும். இந்த ரோட்டோட பீஸே கிடையாது, ஹெவியோட பீஸ் தான். அவருக்கு வந்தால் பார்த்தா ஐடியா கிடைக்கும்ல. ஒரு வியாபாரம் பண்ணுற ஆளுக்கு எல்லாமே ஐடியா கிடைக்கும். அவர் இப்போ குவாலிட்டி பார்த்தா ஐடியா வந்துடும் அவருக்கு. இந்த ரேட்டே இல்லையா, டூ ஹண்ட்ரட்னு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஒரு நானூறுரூவா ஒரு பீஸ்க்கு கம்மியாக இருக்குது. அந்த ரேட் தான் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட். அடுத்த ஐட்டம் நம்ம மால்குடி சில்க் பார்த்துட்டு இருக்கோம். மால்குடி ரேட்டு நீங்கள் வந்து இப்போ ஆச்சரியப்பட்டேன்னு ஃபுல்லாக பிராண்ட் ஐட்டம் தான். Full Siddharth quality, Malgudi, Siddharth, Rexona அந்த மாதிரி பிராண்ட் ஐட்டம் வந்து ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி தான், நூற்றி ஐம்பது ரூபா. சூப்பர் குவாலிட்டி, நூற்றி ஐம்பது ரூபா, ஒன் ஃபிஃப்டி தான்.
With blouse.
With ப்ளவுஸோடு சேர்ந்து நூற்றி ஐம்பது ரூபா, ஒன் ஃபிஃப்டி. நீங்கள் மால்குடி சிலுக்கு எங்கேயுமே வாங்க முடியாது. நூற்றி ஐம்பது ரூபா குவாலிட்டி. ஒரு பீஸ் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதெல்லாம் சூப்பர் குவாலிட்டி இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வைங்க. நான் நிறையா தடவை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஒன் ஃபிஃப்டியில் வந்து பாருங்கள், மால்குடி சில்க் குவாலிட்டி பாருங்கள். நீங்கள் நிறையா கடையில் போய் நீங்கள் ஜாயிண்ட் சேலை எடுத்துகிட்டு இருக்கீங்க. இந்த ரேஞ்சுக்கு நாங்கள் உங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸை கொடுத்துட்டு இருக்கோம். ஒன் ஃபிஃப்டியில் மால்குடி கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்கள். கஸ்டமருக்கு சொன்னால் புரிய மாட்டுது. ஆடியில் இந்த மாதிரி சரக்கு வாங்கி போட்டு நிறைய வச்சுக்கலாம்ல. எவ்வளோ ரேட்டுக்கு எங்கே கிடைக்கும் உங்களுக்கு? டூ நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த பீஸ் இங்கே கிடைக்கும் பாருங்கள். ஒன் ஃபிஃப்டி ப்ரைஸ் பீஸ்.
நூற்றி ஐம்பது ரூபா. நிறையா கஸ்டமர் ஜாயிண்ட்டு கொண்டு வர்றாங்க. நாங்கள் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கேன் ஜி. அது நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரெஷ் நீங்கள் பீஸ் எடுத்துக்கலாம், இல்லை ஜாயிண்ட் இல்லாமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மால்குடி கூடு கூடி சேலை இருக்குது. இது குவாலிட்டி நீங்கள் அந்த இல்லாமல் வாங்கினீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ்னு இந்த செட் செட்டாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டூ செவன்ட்டியோட பீஸ் இது ஒன் ஃபிஃப்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு இருக்கோம். ஓன்லி ஆடி டிஸ்கவுண்ட். அடுத்து நம்ம மால்குடியில் வந்து கொஞ்சம் வச்சது காமிச்சிட்டு இருக்கோம். ரேட்டு வந்து ஒன் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். One seventy five. Super quality பாருங்கள். கொஞ்சம் வச்சது நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். இந்த பீஸ் பாருங்கள், குவாலிட்டி எவ்வளோ சூப்பர் இருக்குது. நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா குவாலிட்டி பீஸ் பாருங்கள். நான் ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. மால்குடி எப்படி பீஸ் இருக்குது பாருங்கள்.
ஃபுல்லாக digital print போட்டு சூப்பராக இருக்குது.
Full digital print, one seventy five with blouse,
அதே மாதிரி silver border போட்டு செம்மையாக இருக்கும்.
silver border, super quality இருக்குது. ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான், நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். சூப்பர் குவாலிட்டி இருக்குது பாருங்கள். இந்த பீஸ் நீங்கள் வந்து அந்த ரேட்டுக்கு எங்கேயுமே சேல்ஸ் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நான் கேரண்டி சொல்கிறேன். சுப்புலக்ஷ்மிக்கு மட்டும் தான் கிடைக்கும் உங்களுக்கு இந்த ரேட்டில். ஏன் நாங்கள் மக்களுக்கு ஃபுல்லாக வந்து ஆடிக்கு வருஷம் வருஷம் உங்களுக்கு சேவா பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் வாங்கினா தான் உங்களுக்கு லாபம் வந்தால் நீங்கள் நம்ம கடையில் வந்து தேடி வருவீங்க. எதுக்கு தான் நான் ஆடி போட்டுகிட்டு இருக்கோம். இல்லை ஹோல்சேல் கடையில் யார் இந்த கஸ்டமர் ஆடி போட மாட்டாங்க. நான் கஸ்டமருக்காக தான் ஆடி போட்டுட்டு இருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இல்லை ரிட்டைல் கடையில் தான் ஆடி போடுவாங்க. நாங்கள் ஹோல்சேல் ஆடி போடுற காரணம் கஸ்டமரோட லாபம் வரட்டும், இதனால தான் நாங்கள் ஆடி போட்டுகிட்டு இருக்கோம். கஸ்டமருக்கு லாபம் வந்தால் கண்டிப்பாக கடையில் நமக்கு வந்து தேடி வருவாங்க. இதனால நான் வந்து ஒரு மாதம் வந்து கடையில் லாபம் பார்க்குறதே கிடையாது. ஓன்லி ஃபார் மக்கள் சேவா தான். ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான். இப்போ பாருங்க, ஒரு ஐட்டம் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். ஆடி ரெடக்ஷன் பூ பியூர் வந்து raw silk
முந்நூறுரூவா தானே?
three hundred rupees.
So இப்போ ஒரு கஸ்டமர் வந்து அப்படியே அள்ளிட்டு போனாங்க கட்டு கட்டு.
ஆமாம், த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். பக்கா குவாலிட்டி. சரகோட பீஸோட நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். முந்நூறுரூவா பீஸ் அப்படி இருக்கேன்னு பாருங்கள். பாருங்கள் எப்படி சேலை இருக்குது.
செம்மையாக இருக்குங்க. பட்டு சேலை சைனிங்கில்,
த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து நீ எங்கேயுமே வாங்க முடியாது.
பட்டு சேலை சைனிங்கில் சூப்பராக இருக்குது.
ஆமாம், பட்டு சேலை தான் இப்படி இருக்கு முந்நூறுரூவாவில். குவாலிட்டி பாருங்கள், துணி எப்படி இருக்கே, குவாலிட்டி எப்படி இருக்கே, பியூர் ஃப்ரெஷ் பீஸ் தான்.
துணி நல்லா செமையாக இருக்குது.
முந்நூறுரூவா ஆடி ரிடக்ஷன், ஓன்லி ஆடி. முந்நூறுரூவாவில் வந்து நீங்கள் எவ்வளோ வேணும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி, ஆமாம், ஃபுல்லாக நீங்கள் வந்து வீடியோ பார்த்த உடனே கிளம்பிடுங்க வீட்டில், ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிடுங்க.
இதெல்லாம் ஸ்டாக் இருக்க வரைக்கும் தான் வீடியோ பார்க்குறவங்க டக்குன்னு வந்துடுங்க.
ரேட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ரொம்ப ஷார்ட் ஸ்டாக் தான் இருக்கே. சரக்கு ஒரு மாதத்துக்கு ஆடி இருந்து இருந்துட்டு தான் இருக்கும் கடையில். இது கூட ஆடி சரக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். இது வரும், வேறு ஐட்டம் வரும், வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு மாதத்துக்கு வந்து ஃபுல் உங்களுக்கு ஆடி தான். கடையை ஃபுல் ஆடி தான். சுப்லக்ஷ்மி ஆடி தான். எவ்வளோ வேணும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஐட்டம் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் புது புது பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். Three hundred rupees.
இப்போ ஒரு ஐட்டம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பாருங்கள், எவ்வளோ சூப்பர் குவாலிட்டி இருக்குது. இந்த பீஸ் எல்லாம் பாருங்கள். இந்த ரேஞ்சுக்கு உங்களுக்கு கிடைக்குமான்னு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க.
செம்மையாக இருக்குங்க.
வேறு டூ ஃபிஃப்டி தான், டூ ஃபிஃப்டி, இரநூத்தம்பது ரூபா தான்.
இரநூத்தம்பது ரூபா தானா? ஓகே.
Aadi special two fifty item பாருங்கள்.
துணி வந்து நல்லா சூப்பரான துணியாக இருக்குது.
சூப்பர் சாஃப்ட்னஸ் ஐட்டம்,
சாஃப்டி சில்க் மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது.
சாஃப்டி சில்க் மாதிரி. ரேட் வந்து ரொம்ப டூ ஃபிஃப்டி தான். ஒரு பீஸ் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பீஸோட அழகு பாருங்கள் எப்படி இருக்கே, எவ்வளோ சூப்பர் குவாலிட்டி இருக்கே. இதோட பீஸோட குவாலிட்டி பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு ஐடியா எவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்குது பாருங்கள். ரேட்டு வேறு இரநூத்தம்பது ரூபா தான், டூ ஃபிஃப்டி.
செம்மையாக இருக்குங்க. டூ ஃபிஃப்டிக்கு நல்லா செம்ம ஒர்த்துன்னு சொல்லலாம்.
பக்கா குவாலிட்டி, பக்கா குவாலிட்டி, பிராண்டட் ஐட்டம், பக் சித்தார்த் ஐட்டம் தான், ஃபுல்லாக பிராண்டட் தான் இருக்கும். இப்போ நான் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ஆடி ரிடக்ஷன் வீடியோ காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் கடைக்கு வருவீங்க, நான் கண்டிப்பாக வந்து ஆசை வைக்கிறேன். குவாலிட்டி நிறையா வச்சுருக்கோம். நீங்கள் ஆடிக்கு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க வாங்க, ஃபுல் வெரைட்டி நாங்கள் வச்சுருக்கோம். வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
ஓகே, இப்போ ஆன்லைன் பர்ச்சேஸு மினிமம் எவ்வளோ வேணும்?
ஆன்லைன் பர்ச்சேசிங் வந்து மினிமம் ஃபைவ் தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். ஆன்லைனில் பண்ணுற கஸ்டமர் வந்து கண்டிப்பாக நீங்கள் செட் வைஸ் வாங்கணும். கடைக்கு நேரே வந்தீங்கன்னா நீங்கள் பிடிச்ச பீஸ் வாங்கலாம். ஆடியிலே பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம், கடையில் இருக்க ஃபுல்லாக பிடிச்ச பீஸை நீங்கள் எடுத்துக்கலாம். மினிமம் வந்து மூவாயிரரூவா எடுக்கணும். கடைக்கு வந்தால் மூவாயிரரூவா. Online purchase five thousand. Full variety வச்சுருக்கோம், ஃபுல் ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ சரக்கு வேணும் எடுத்துக்கலாம் நீங்கள். வணக்கம்.